Good morning friends. பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்ரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் நான்கு, Canto three, Satyavan and Savitri நேற்றைய தொடர்ச்சி. சொர்க்கத்தினுடைய அதிசயிக்கத்தக்கவாறு நழுவி கடந்து செல்கின்ற நிலவினை மாற்றிக்கொண்டே இருக்கின்ற அகண்ட இரவு நேரத்தினுடைய ஆகாயத்தில் நான் சந்தித்துள்ளேன். தங்களுடைய ஈட்டி போன்ற கூர்முனையை கொண்டு குறி வைத்தவாறு நீண்ட நெடிய அனந்தமான வழித்தடங்களில் காவல் காத்த வண்ணம் நடந்து வருகின்ற நட்சத்திரங்களை நான் சந்தித்துள்ளேன். காலையும் மாலையும் உள்ளார்ந்து மறைக்கப்பட்டிருக்கும் தங்களுடைய வடிவங்களை எனக்கு வெளிப்படுத்தி நிற்கின்றன. இறைமையின் ரகசியமான கடற்கரைகளிலிருந்து உருவங்கள் என்னை நோக்கி வந்துள்ளன. ஒளிக்கதிர்களிலிருந்தும் அக்னி பிழம்பிலிருந்தும் வெளிப்படுகின்ற சந்தோஷ திருமுகங்கள் கொண்ட தூதுவர்கள் என் மீது பார்வை பதிப்பதை நான் உணர்ந்துள்ளேன். தூய பரவெளியினுடைய அலைகளை கடக்கின்ற விந்தையான குரலோசைகளை நான் கேட்டுள்ளேன். குதிரை மனிதனுடைய மந்திர இசை பாடலானது என்னுடைய செவிகளுக்கு இன்பக் கிளர்ச்சியை ஊட்டியுள்ளது. கானகத்து நீரோடைகளில் தேவ கன்னிகைகள் நீராடி கொண்டிருப்பதை நான் பார்த்துள்ளேன். சலசலக்கும் இலைகளின் நடுவே கானகத்தின் தேவதைகள் உற்று பார்ப்பதை நான் கண்டிருக்கிறேன். காற்றுகள் தங்களை விசைக்கொண்டு இசைக்கின்ற கடவுளர்களை எனக்கு அடையாளம் காட்டியுள்ளன. ஒளியினுடைய ஆயிரம் தூண்ட தூண்கள் கொண்ட மகத்தான இல்லங்களில் கதிரவனுடைய இளவரசர்களை நான் பார்த்துள்ளேன். So now my mind could dream and my heart fear that from some wonder couch beyond our air, rising in a white morning of the gods, thou drivest thy horses from the thunderous worlds. Page number four nought one. நம்முடைய இந்த வெளிகளுக்கு அப்பாற்பட்ட அற்புதமான கடவுளரின் விரிவான காலை பொழுதில் கண் விழித்தவளாக உயர்தலங்களிலிருந்து நீ வந்துள்ளாய் என்பதை என்னால் அறிய முடிகிறது. இடி முழக்கத்தின் எஜமானனாகிய இறைவனின் உன்னதமான உலகங்களிலிருந்து உனது குதிரைகளை ஓட்டிக்கொண்டு இங்கு நீ வந்துள்ளாய் என்பதை என் மனதினால் உணர முடிகிறது. என் இதயம் அச்சமுறுகின்றது. உன்னுடைய பேரழகு ஸ்வர்க்கம் சார்ந்ததாக இருந்தாலும் உன்னுடைய இதழ்களில் தோன்றும் புன்னகையின் இனிமையானது என்னுடைய எண்ணங்களுக்கு மகிழ்ச்சியூட்டுகிறது. மானுட பார்வையின் கீழ் துடிக்கின்ற உன்னுடைய இதயமும், பார்வை ஒன்றால் குலுங்குகின்ற பொன்னொளி பொருந்திய உனது நெஞ்சகமும், பூமியிற் பிறந்த மானுட குரலுக்கு அது அளிக்கின்ற பதிலும் என்னுடைய எண்ணங்களுக்கும் சந்தோஷத்தை வழங்குகின்றன. If our time vexed affections thou canst feel, page number four nought one. Earth's ease of simple things can satisfy, if thy glance can dwell content on earthly soil. And this celestial summary of delight, thy golden body dally with fatigue, oppressing with its grace our terrain while the frail sweet passing taste of earthly food delays thee and the torrent's leaping wine. Descend, let thy journey cease, come down to us. Page number four nought two.